ஒரே ஷேர், மூன்று விதமான முடிவுகள். Yes Bank ஒரு காலத்தில் இந்தியாவின் வேகமாக வளர்ந்த வங்கி. ஆர்எஸ் ஃபோர் ஹண்ட்ரடுக்கு சென்ற ஷேர் மீடியாவாசி நெக்ஸ்ட் ஹெச்டிஎஃப்சின்னு பீத்து போட்டாங்க. ஆனா உள்ளுக்குள்ளே cooked books, evergreen loans, bad borrowers, I L and F S, D H F L, Jet Airways, சத்தமில்லாத சிதைவு. பங்கு ஆர்எஸ் செவன்டி ஆக போன நேரத்தில் ராகேஷ் Jhunjhunwala ஆர்எஸ் எயிட்டி சிக்ஸ் கோடிக்கு ஷேர் வாங்கினார். நியூ நியூஸ் சேனல்ஸ் கோஷம் போட்டது, மாஸ்டர் ஸ்ட்ரோக். Retailers எல்லாம் வந்து பயம் இல்லாமல் குதிச்சாங்க, Hope-ல் ஹைப்ல. ஆனால் அந்த டிப் இல்லை மச்சான், அது வந்து வந்து ஒரு குழி. March twenty twenty R S five point fifty five, R B I rescue. S B I R S டென்ட்டுக்கு வாங்கி ஸ்டேபிளைஸ் பண்ணுச்சு. ஆனால் ரீட்டைலுக்கு அந்த பங்கு மட்டும் இல்லை, பிழைவும் நிஜமா பங்குச்சந்தை பாடமும். அஞ்சு ஆண்டுகள் கழித்து S B I R S eight eight எட்டு ஒன்பது கோடி லாபமா வெளியேறுச்சு. Silent clean exit. ஆனா ஜுன்ஜுன்வாலாவோ வெளியே வரவே முடியல. ரீட்டைலர்ஸ்வோ இன்னும் அந்த ஆர்எஸ் டுவெண்ட்டிக்குள்ளேயே சிக்கி இருக்கிறாங்க. சேம் ஸ்டாக். SBI க்கு விக்டரி, ஜுன்ஜுன்வாலாக்கு லாஸ், ரீட்டைலுக்கு லெசன். Hope-ல் அல்ல மச்சி, நம்பகமான கணக்கில் தான் முதலீடு இருக்கணும்.